Seventy five seventy five twenty five twenty five twenty five twenty five. ఇది ఇప్పుడు ఇది ట్వంటీ ఫైవ్ ఉంది కదా, ట్వంటీ ఫైవ్ వీడికి ఫోర్ ఉంటుంది. ఫోరు ఇది ఒక
నేను.
సరిపోద్దిలే, సరిపోతుందిలే. ఫైవ్ ఉంది మొత్తం టోటల్. ఏ బాబు.
டில்லியில் கெஜ்ரிவால் இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் புதிய மதுபான கொள்கையை கொண்டு வந்து ஊழலில் சிக்கினார். அதற்கு முன்பே இரண்டாயிரத்து பத்தொன்பதில் ஆந்திராவில் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்ததும் jaganmohanreddy புதிய மதுபான கொள்கையை அறிமுகப்படுத்தினார். தனியார் மதுபான கடைகளுக்கு பதிலாக மதுபானங்களை விற்க அரசே மதுக்கடைகளை துவங்கியது. தனியாருக்கு சாதகமாக மதுபான கொள்கையை உருவாக்கி மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் செய்ததாக தெலுங்கு தேசம், ஜனசேனா மற்றும் பாஜ ஆகியவை jaganmohanreddy மீது குற்றம் சாட்டின. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தலில் தெலுங்கு தேசம் கட்சி வெற்றி பெற்று சந்திரபாபு நாயுடு முதல்வரானதும் ஜெகன்மோகன் ஆட்சியில் நடந்த மதுபான கொள்கை ஊழல் தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டது. கடந்த சில மாதங்களாக தீவிரமாக விசாரித்த SIT அதிகாரிகள் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் தலைவர்கள், முன்னாள் அரசு அதிகாரிகளை அதிரடியாக கைது செய்தனர். ராஜம்பேட்டை எம்பி மிதுன் ரெட்டி, சந்திரகிரி முன்னாள் எம்எல்ஏ BhaskarReddy, ஜெகன்மோகன் ரெட்டியின் ஆலோசகராக இருந்த ராஜ் காசிரெட்டி, ஜெகன்மோகன் செயலாளர் தனஞ்சய ரெட்டி, சிறப்பு அதிகாரி கிருஷ்ணமோகன் ரெட்டி, பாரதி சிமெண்ட்ஸ் இயக்குநர் பாலாஜி கோவிந்தப்பா உட்பட பதினோரு பேர் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் மதுபான ஊழல் வழக்கில் முக்கிய திருப்புமுனையாக ஐதராபாத்தில் உள்ள பண்ணை வீட்டிலிருந்து ரூபாய் பதினோரு கோடி பணத்தை SIT அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தி பறிமுதல் செய்தனர். முக்கிய குற்றவாளியான ராஜ் காசிரெட்டியின் உத்தரவின் பேரில் வருண் மற்றும் சாணக்கியா ஆகியோர் பனிரண்டு பெட்டிகளில் ரூபாய் பதினோரு கோடியை மறைத்து வைத்ததாக ஒப்புக்கொண்டனர். இதனால் ராஜ் காசிரெட்டி வசமாக சிக்கியுள்ளார். முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கர் ரெட்டியின் உதவியாளர் VenkateshNaidu கட்டுக்கட்டாக பணத்தை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் வீடியோவை SIT அதிகாரிகள் வெளியிட்டுள்ளனர். வெங்கடேஷ் நாயுடுவின் செல்போனை பறிமுதல் செய்து ஆராய்ந்தபோது அதில் இந்த வீடியோ இருந்துள்ளது என அதிகாரிகள் கூறினர். மதுபான கொள்கை ஊழல் மூலம் முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கர் ரெட்டிக்கு கிடைத்த பணத்தை ஒரு இடத்தில் பெற்று இன்னொரு இடத்தில் பதுக்கி வைப்பதில் அவரது உதவியாளர் VenkateshNaidu முக்கிய பங்கு வகித்ததாக SIT அதிகாரிகள் கூறினர். இந்த வீடியோவில் இருக்கும் பணம் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து கோடி என கூறப்படுகிறது. பணம் எங்கு பதுக்கி வைக்கப்பட்டுள்ளது என BhaskarReddy, வெங்கடேஷ் நாயுடுவிடம் SIT அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். ஐதராபாத் பண்ணை வீட்டில் ரூபாய் பதினோரு கோடி சிக்கியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் முப்பத்தைந்து கோடி ரூபாயை VenkateshNaidu அடுக்கி வைத்து பத்திரமாக பார்த்துக் கொள்ளும் வீடியோ ஆந்திர மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்த இரண்டு வீடியோக்களும் ஆந்திராவில் வைரலாக பரவி ஜெகன்மோகன் ரெட்டிக்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தி வருகிறது. மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் வரும் நாட்களில் இன்னும் சில ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் தலைவர்கள் சிக்க வாய்ப்புள்ளது என SIT வட்டாரங்கள் கூறின. இந்த வழக்கின் அடிப்படையில் அமலாக்கத்துறை தனியாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருவதால் jaganmohanreddy அண்ட் கோ கலக்கத்தில் உள்ளது.
ఫోరు ఇది ఒక సరిపోతుందిలే, సరిపోతుందిలే. ఫైవ్ ఉంది మొత్తం టోటల్. ఏ బాబు.